Health tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம தினமும் அதிகாலையில் எழுந்த உடனே டீ காஃபி தாங்க குடிக்கிறோம். இல்லைன்னா என்ன பண்ணுறோம் அப்படின்னா பூஸ்ட்டு அந்த மாதிரி ஏதோ ஒன்று குடிக்கிறோம். இதில் மிகப்பெரிய தவறு என்னென்னா, காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றில் டீ காஃபி சூடான பானங்கள் அருந்துவதன் மூலமாக நம்மளுடைய உடல் உறுப்புக்கள் வந்து சூடாகப்படுதுங்க. அதுக்கு ரொம்ப எனர்ஜி தேவைப்படுதில்ல. காலையில் எழுந்த உடனே சீரக நீர் குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய உடல் புத்துணர்ச்சியாக இருக்குங்க. நைட்டு நீங்கள் தூங்கும்போது சீரகத்தை ஒரு டம்ளரில் போட்டுட்டு ஒரு கு அது ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்சிருங்க. அம்மா காலையில் எழுந்த உடனே அந்த நீரை குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய உடல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுடைய குடலில் இருக்கக்கூடிய புண்கள் ஆறிரும், உடலில் இருக்கக்கூடிய புண்கள் ஆறிரும், ஜீரணம் நல்லா ஆகும். காலை நேரம் உங்களுக்கு அற்புதமான நேரமாக இருக்கும். உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே காணாமல் போயிருங்க. சீரகம் அப்படிங்கிறது ஒரு வகையான மூலிகை தாங்க. இதை காய்ந்த விதைகளும் காய்ந்த சீரகத்துக்கு இருக்கக்கூடிய காஞ்சு போனதை தான் நம்ம சீரகம்னு சொல்றோம். இது சமையல்ல சுவைக்காகவும் மருத்துவ குணத்துக்காகவும் பயன்படுதுங்க. சீரகம் அஜீரணம், வாயு தொல்லை போன்ற செரிமான பிரச்சனைகளுக்கு உதவுதுங்க. இதை தண்ணீர்ல கொதிக்க வைத்து குடித்தா செரிமானம் மேம்படுங்க. சீரகத்தில் உள்ள ஆன்டி ஆசிட்டிக் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்குது. உடல் எடையை குறைக்க உதவுதுங்க. சீரக எண்ணெயை சருமத்தை தடவுனா பூஞ்சி எதிர்ப்பு பண்புகள் காரணமா தோல் பிரச்சனைகள் குணப்படுத்தலாங்க. சீரகம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் பித்தத்தை குறைக்கவும் தூக்கத்தை மேம்படுத்தவும் உதவுதுங்க. சீரகத்தை தண்ணீரில் கொதிக்க வைத்து குடிக்கலாங்க. சீரகத்தை பொடியாக்கி உணவுல சேர்த்து கொள்ளலாங்க. சீரக எண்ணெயை சருமத்துல தடவலாங்க. சீரகத்தை மோருடன் சேர்த்து குடிச்சிங்கன்னு வச்சுங்க, உங்களுடைய உடல் உஷ்ணம் குறையும். உடல்ல இருக்கக்கூடிய புண்கள் எல்லாம் ஆறிருங்க. தினமும் காலையில் எழுந்த உடனே நான் டீ தான் குடிப்பேன், நான் காஃபி தான் குடிப்பேன் அப்படிங்கிறத விட்டுட்டு கொஞ்சம் வித்தியாசமா உங்களுடைய உடலுக்கு நல்லதை தான் நீங்க பண்ண போறீங்க. வித்தியாசமா நீங்க ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் பண்ண கிடையாது. உடலுக்கு என்ன நல்லதா இருந்தாலும் அதை ஈஸி நம்ம டக்குன்னு பண்ணிடணுங்க. சீரகத்தண்ணி பயன்படுத்த கத்துக்கோங்க. உங்களுடைய உடலை ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பதிவுல வேற ஒரு மருத்துவ குணநலன்கள் பத்தி சந்திக்கலாங்க, கரு தெரிஞ்சுக்கலாங்க. நன்றி, வணக்கங்க.